ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்சம் நம்மை நெருங்க விடாமல் செய்யும் நம்மிடம் உள்ள தடைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதை பற்றி 2 பாகம் பார்த்துருக்கோம். இது 3வது பாகம். அந்த 2 பாகம் பார்க்காதவங்க நீங்கள் போய் ஃபஸ்ட்டு அதை பாருங்கள், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் உங்களுக்கு புரியும். நாம் இந்த வீடியோவில் எந்த தடையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணம் அலைப்பாயும் தன்மை. ஒருத்தருக்கு எண்ணம் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது, ஸ்டாண்டர்டாக ஒரு மைண்ட் செட்லேயே இல்லை, எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒன்று கேட்டோம், நாளைக்கு ஒன்று கேட்குறோம், அடுத்த நாள் வேறு ஒன்று கேட்போம், இப்படின்னு எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்குன்னா எதுலேயுமே ஃபோக்கஸ்டாக இருக்காது, நம்ம எதையுமே அச்சீவ் பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த பிரபஞ்ச விதியை நம்ம அட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா எண்ணங்கள் தான் விதையே. ஓகேங்களா? எண்ணங்கள்ல இருந்து அதுக்கப்புறம் தான் உணர்வுகளாக மாறி அதுக்கப்புறம் செயல்களாக மாறும். ஓகேங்களா? அப்போது அந்த விதையே சரியில்லை அப்படின்னா நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எது கேட்குறோன்னு பிரபஞ்சத்துக்கே தெரியாது. அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு. நம்ம எண்ணம் ஒரு குழப்பமாக இருக்குது, அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா வாழ்க்கையும் ஒரு அலைச்சலாக தான் இருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல நம்ம நிற்க மாட்டோம், ஒரு விஷயத்தை செய்ய மாட்டோம், எல்லா விஷயத்தையும் செஞ்சு பார்ப்போம். எதுவுமே நம்ம தெளிவாக ஒரு விஷயத்த முழுமையாக நம்ம கற்றுக்க மாட்டோம். எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் அப்படிங்கிற பொசிஷனில் தான் நம்ம இருப்போம். ஒரு 10 விஷயத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிறத விட ஒரே விஷயத்தை முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுமையான சப்போர்ட்டு கிடைச்சி இந்த பிரபஞ்சம் அதற்கான பாதையை ரொம்ப கிளீனாக நமக்கு வகுத்து கொடுத்துரும். ஏன் இந்த எண்ணங்கள் இப்படி அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தவோ கட்டாயப்படுத்தவோ தடை ஏற்படுத்தவோ கண்காணிக்கவோ இங்கே ஒரு சட்டமும் கிடையாது. ஏன்னா இங்கே பொதுவாக மக்கள் ஒரு நல்ல விஷயத்தை கடைப்பிடிக்கணும்னா சட்டம் போட்டால் தான் கடைப்பிடிக்கிறாங்க. ஹெல்மெட்டு போடு, சீட் பெல்ட்டு போடு, லைசன்ஸ் எடு, இந்த தப்பு பண்ணாத, அந்த தப்பு பண்ணாத, அதை செஞ்சால் இந்த தண்டனை, இதை செஞ்சால் அந்த தண்டனை அப்படின்னு சொல்லி கோர்ட்டு, வழக்கு, சட்டம், போலீஸு இதெல்லாம் இருந்தால் தான் நல்ல விஷயத்தை கடைப்பிடிக்கவே செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வெளியே செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கான ஒரு சீர்திருத்தம். ஆனால் நம்ம மண்டைக்குள்ளே, நம்ம மூளைக்குள்ளே, நம்ம எண்ணத்துக்குள்ளே இருக்கிற எண்ணங்களை சீர்திருத்தம் செய்கிறதுக்கு எந்த சட்டமும் கிடையாது. அதை நம்ம தான் சீர்படுத்தணும். இந்த எண்ணங்களை சீர்படுத்த தான் மதங்களே வந்தது. அந்த மதங்களே ஞான தத்துவங்கள் மேலே தான் அமர்ந்திருக்கு. அந்த ஞான தத்துவங்களை நாம் தெரிந்து கொண்டாலே நம் எண்ணங்கள் சீராகிடும், சரியாகிடும். ஆனால் நம்ம அந்த தத்துவங்களை விட்டுட்டோம், சடங்குகளை பிடிச்சிக்கிட்டோம். சரி, ஓகே. இங்கே பல பேருக்கு பல பிரச்சனைகள் வருவதற்கு காரணமே இந்த எண்ணத்தை சீர்படுத்தாத காரணம் மட்டும்தான். இந்த எண்ணத்தை சீர்படுத்திட்டாலே வாழ்க்கையில் 90% பிரச்சனைகள் நம்ம கிட்ட நெருங்கவே நெருங்காது. சில பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சில பேர் நல்லா தேன் மாதிரி பேசுவாங்க, ஆனால் அவங்க எண்ணம் மோசமானதுங்க அப்படின்னு சொல்லி நம்மளே கேள்விப்பட்டிருப்போம். அவங்களுக்கான பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அந்த எண்ணங்கள் தெரியுங்களா? அந்த எண்ணங்கள் தான் பிரபஞ்சத்தில் ஒரு வைப்ரேஷனாக ஏற்படுத்தும், ஒரு எண்ண அலைகளாக ஏற்படுத்தி அதற்கான விளைவுகள் தான் திரும்ப நமக்கு வரும். அது வரும்போது நம்ம சொல்லுவோம், அவர் நல்லா தாங்க பேசுவார், ஆனால் அவருக்கு போய் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லுவோம். அவர் பேச்சு நல்லா தான் பேசுவார், ஆனால் அவர் எண்ணங்கள் எப்படி இருந்தது, அதற்கான விளைவுகள் தான் அவர் சந்திச்சிருப்பார். நம்ம பார்க்குற எல்லாரையுமே அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சாலே போதும், அவங்க மேலே ஒரு நெகட்டிவான எண்ணம் நமக்கு வரவே வராது. அப்படி நெகட்டிவான எண்ணம் வராமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நெகட்டிவான எனர்ஜியிலிருந்து தப்பிச்சிக்கலாம். சரி, ஓகே. நீங்கள் எல்லாம் இந்த ராயன் படத்தோட ஆடியோ லான்ச்சு சன் டிவியில் பார்த்துருப்பீங்க. தனுஷ் நடித்த அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சு. அதில் தனுஷ் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். ஒரு 18 வயசில் தனுஷ் சினிமாவுக்கே வராத போது, சாப்பாட்டுக்கே அவங்க குடும்பம் வழி இல்லாத போது ரஜினி சாரை வேடிக்கை பார்க்க போயஸ் கார்டனுக்கு வந்திருந்ததாக சொல்லியிருப்பார். ஒரு பக்கம் ரஜினி சார் வீடு, ஒரு பக்கம் ஜெயலலிதம்மா வீடு. இந்த ரெண்டு வீட்டையும் பார்த்து பிரமிச்சு போன தனுஷ் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த போயஸ் கார்டனில் என்னுடைய வீடு இருக்கணும் அப்படின்னு ஒரு விதையை அவர் மனசுக்குள்ளே போட்டாராம். ஓகேங்களா? எப்போ? சாப்பாட்டுக்கே வழி இல்லாத போது அந்த விஷயத்தை அவர் மனசுக்குள்ளே போட்டிருக்காரு. அப்போது எண்ணத்தில் விதைச்ச விதை இன்னைக்கு அந்த போயஸ் கார்டனில் சொந்தமாக வீடு கட்டியிருக்காரு. இந்த விஷயத்தை அந்த சன் டிவி ராயன் ஆடியோ லான்ச்சில் தனுஷ் சாரே இதை பெருமிதமாக சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எண்ணங்களை அலைப்பாய விடாமல் ஒரு எண்ணத்தை ஃபோக்கஸ்டாக வச்சு நம்ம அதை நோக்கி மட்டுமே செயல்பட்டோம் அப்படின்னா அது நடந்தே தீரும். இந்த பிரபஞ்சம் அது நடத்தியே தீரும். இதை பல சினிமா ஆக்டர்ஸு இது உறுதிபட சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ என்ன செய்யணும்? நம்ம எண்ணங்களை அலைப்பாய விடாமல் நமக்கு என்ன தேவையோ அதில் தெளிவான ஒரு முடிவை எடுத்துடணும். அதை நோக்கிய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் இருந்தால் மட்டுமே நம்ம நினச்சதை நினச்ச மாதிரி அடைய முடியும். அதை விடுத்து நம்ம எண்ணங்களை அலைப்பாய விட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சமே குழம்பி போயிடும். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாமல் போயிடும், பிரபஞ்சத்துக்கும் தெரியாமல் போயிடும். இப்படி எண்ணங்களை நாம் அலைப்பாய விட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை நம்ம கிட்டவே நெருங்க விடாமல் நம்மளே தடையை ஏற்படுத்தி வைக்கிறோன்னு அர்த்தம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் எண்ணங்களை நீங்கள் கண்காணிங்க. இந்த எண்ணங்களை கண்காணிக்கிறதுக்குன்னு இங்கே யாருமே ஆள் கிடையாது. ஓகேங்களா? நம்ம எண்ணங்களை நம்ம தான் கண்காணிக்கணும், நம்ம தான் சீரமைக்கணும். ஒரு தவறான எண்ணமோ ஒரு கெட்ட எண்ணமோ வந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்களே கன்னத்தில் போட்டுக்குங்க. ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற, இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு கட்டுப்பாடை விதிச்சுக்குங்க. ஏன்னா நம்ம எண்ணங்கள், நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் ஒரு வைப்ரேஷனாக இந்த பிரபஞ்சத்துக்கு ஒவ்வொரு வினாடியும் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நினைக்கலாம், நம்ம நினைக்கிறதெல்லாம் இங்கே யாருக்கு தெரிய போகுது, நம்ம மனசுக்குள்ளே தானே நினைக்கிறோம் அப்படின்னு நம்மளே நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு எம்ஜிஆரோட ஒரு பழைய பாட்டு ஒன்று இருக்குது, ஏமாற்றாதே ஏமாற்றாதே. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வரி வரும், எந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காது இருக்கும், அது சொல்லாமல் கொள்ளாமல் பார்த்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும் இப்படின்னு ஒரு வரி வரும். அதாவது இருட்டு தானே யார் பார்க்க போகிறாங்க, செவரு தானே அது என்ன கேட்கவா போகுது அப்படின்னு நம்ம அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணாலும் என்ன நினச்சாலும் அது எல்லாம் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதாவது இந்த பிரபஞ்சம் 24 மணி நேரமும் நம் எண்ணங்களை செயல்களை எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிகிற மாதிரி அந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க. இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம எண்ணங்களை சரியாக பயன்படுத்துங்க, நம்ம வாழ்க்கை மிகச் சரியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.